என்னய்யா சிங்கப்பெண்ணே சீரியல் பார்க்குறியா இல்லையா? அன்பு ஆனந்திக்கு தான் கல்யாணம் நடக்குன்னு நான் சொன்னேன். ஆனால் நீ வந்து மகேஷ் ஆனந்திக்கு தான் கல்யாணம் நடக்குன்னு சொன்ன. ஆனால் இப்போ நான் சொன்னது தான் நடந்திருக்குது. உன் பதில் என்ன?
ஐயோ, மகேஷை ஏமாற்றி நீங்கள் வந்து ஆனந்திக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. ஆக்சுவலாக வந்து மகேஷும் ஆனந்திக்கு தான் வந்து ஜோடி சேரணும். எல்லாம் மக்களையும் ஏமாற்றிட்டீங்க, எல்லாம் அவங்களையும் ஏமாற்றிட்டீங்க.
டைரக்டரும் பொறுப்பாக முடியாது. நீங்கள் தான் ரொம்ப விரும்பி பார்த்து சீரியலை பார்த்து ரொம்ப ஏமாந்து போயிட்டீங்க. இது யாரும் பொறுப்பாக முடியாது.
ஏன் ஏமாத்தல? எல்லாரும் தான் சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. பாவம் நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஆனந்தி மட்டும் இல்லை, மகேஷையும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க, மக்களையும் ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. மகேஷும் ஆனந்தி தான் ஜோடி சேரணும். அதுதான் வந்து நீதி நியாயம்.
நீதி நியாயம் இருக்குது. கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்களா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாயா, இயற்கையோட விதி என்ன? ஒருத்தர் ஒருத்தர் சேரணும். அது வந்து யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்கள தான் சேரணும். மகேஷோட ப்ராப்பர்ட்டி ஆனந்திக்கிட்டு இருக்குது. அப்புறம் எப்படி ஆனந்தியும் மகேஷும் தான் ஒன்று சேரணும்? அதை விட்டு ஏமாந்து போய் ஏமாற்றி அன்புக்கு வந்து தாலி கட்டி வச்சுட்டு யாரை முட்டாளாக்கிட்டு இருக்கிறீங்க எல்லாம்? டேரக்டர் வந்தாலும் அதுக்கு மேலே
ஏன் அன்பு ஆனந்தி தான் சேரணுன்னு இருக்குது, அதனால தான் சேர்ந்துருக்குறாங்க. முதல்ல மகேஷோட ப்ராப்பர்ட்டி, அந்த ப்ராப்பர்ட்டியோட சொந்தக்காரர் முதல்ல மகேஷ்ன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? இல்லை டைரக்டர் வந்து உங்கள்கிட்ட சொன்னாரா? டைரக்டர் வந்து இன்னும் எதுவுமே தெளிவாக சொல்லலை. சொன்னாதான் அதுக்கு உண்மையான நிலவரம் என்னான்ட்டு தெரியும். உண்மை தெரியாமல் எதுவுமே பேசக்கூடாது.
யாருக்கு உண்மை தெரில. அப்போ இத்தனை வருஷம் வந்து அந்த சீரியலை பார்த்துட்டு இருந்தவங்க மகேஷும் ஆனந்தி தான் வந்து ஜோடி சேர போகிறான்னு காமிச்சிட்டு இருந்தவங்க, அதை பார்த்துட்டு நினச்சிட்டு இருந்தவங்களாம் எல்லாம் முட்டாளெல்லாம். யாருக்கு தெரியல அது? நீயே எல்லாம் கரெக்டாக சொல்லு பார்க்கலாம். மகேஷும் ஆனந்தி தான் சேரணும். அதுதானே உண்மை. அது இப்போ மகேஷோட குழந்தை வந்து ஆனந்திக்கிட்ட தான் இருக்குது. அப்புறம் எப்படி வந்து இல்லாமல் போயிடும் அது?
மகேஷ் ஆனந்தி தான் நான் சேர்த்து வைக்க போகிறேன்ட்டு டைரக்டர் ஒன்றும் சொல்லவே கிடையாது. நீங்களா ஒன்று முடிவு பண்ணி இது பண்ணால் யாரும் பொறுப்பாக முடியாது. முதல்ல ஆனந்தி கன்சீவுக்கு முதல்ல மகேஷே காரணம் கிடையாது. அது இன்னும் டைரக்டர் சொல்லவே இல்லை. சொன்னதுக்கப்புறம் பேசிக்கலாம் எதுவாக இருந்தாலும். டைரக்டர் சொல்லாத வரையும் மகேஷ் வந்து நீங்கள் சும்மா காரணம்னு சொல்கிறது ஏற்றுக்கவே முடியாது.
டேரக்டர் எங்கே சொல்ல ஒவ்வொரு ஃப்ரேமுக்கும் வந்து எல்லாம் காட்டிட்டு தானே இருந்தாப்புல எல்லாம். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வந்து ஏன் மித்ரா வந்து முழிச்சிட்டு இருக்கிறாள்லாம்?
என்ன நடந்ததுன்னு முதல்ல மித்ராக்கே தெரியாது. அப்புறம் எப்படி சொல்ல முடியும்?
ஏன் மித்ராவுக்கு தெரியாது? மித்ரா தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி எல்லாம் கொடுத்தாடலாம். அப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் மாறி போயிடுச்சு எல்லாம் ஜோடி. இது வந்து மித்ராவுக்கு நல்லா தெரியும். அதனால தான் வந்து அவள் பல்ல கடிச்சிட்டு இருந்தா. சீக்கிரம் எப்படியாவது வந்து அன்புக்கும் ஆனந்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு அவள் தான் துடிச்சிட்டு இருந்தா. உங்களை விட அவள் தான் அவளுக்கு பிரியம், அவளுக்கு தான் பிரியம் ஜாஸ்தி. அவளை தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், மகேஷ் எப்படியாவது வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கணும். அதை தான் அவள் தான் பிளான் பண்ணா. அவளுக்கு எல்லாமே தெரியும். அதனால தான் அவளால் எதுவுமே இப்போ பேச முடியல.
மித்ரா வந்து மயக்க நிலையில் இருக்கிறத மட்டும்தான் பார்த்தான். மகேஷ் ஆனந்தி மயக்க நிலையில் இருக்கிறத மட்டும்தான் மித்ரா பார்த்தான். ஆனால் என்ன நடந்ததுன்ட்டு டைரக்டருக்கு மட்டும்தான் தெரியும், மித்ராவுக்கு கூட தெரியாது. இதுதான் உண்மை. அந்த எபிசோடு இதுக்கு மேலே தான் கூடிய விரைவில் வரப்போகுது, அப்போ தெரியும். இப்பயும் சொல்கிறேன், மகேஷ் வந்து நல்லவர். அவரோட கேரக்டரை வந்து நீங்கள் டேமேஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. கன்சீவுக்கு மகேஷ் காரணமே கிடையாது. டைரக்டர் அந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வைப்பார், அப்போ நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க.